உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்னென்னா, படித்தவர்கள் படித்த படிப்புக்கான வேலை இருக்குதா அப்படிங்கிற அந்த கேள்வியில், அதிலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் பணிக்கு படித்தவர்களோட நிலைமை மிக மோசமான ஒரு நிலைமையில் சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு ஒரு உதாரணம் என்னையவே நான் சொல்லிக்கிருவேன். இதில் வெட்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா பல விஷயங்களை வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வைத்து வைத்து இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய நிலையே வந்துட்டு அளவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் நான் வந்து படக்கூடிய தவிப்பு எனக்கு தான் தெரியும். ஸோ அப்படியாகத்தானே இங்கே பலருடைய வழிகளும் இருக்குது. ஸோ இதில் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படியாவது டிஆர்பி தேர்வுகள் வரும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருந்தவங்க தான் பல உறவுகள். பலரும் வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருந்தும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு கிடைத்த வாய்ப்புகள்லாம் தவற விட்டுட்டோம். இதில் வந்துட்டு சரியான நபருக்கு சரியான பணி செய்யன்னு கிடச்சிருக்கு. நம்ம அதில் வந்துட்டு நமக்கு கிடைக்கலைங்கிறதுக்காக அது தவறு, அங்கே ஊழல் நடந்துச்சு அது நடந்துச்சு நம்ம எதையோ ஒன்று சொல்லி பிதற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது சரியாக நடந்திருக்குன்னு நம்புவோம், அவ்வளோதான், ரைட்டுங்களா? ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஆர்பி தேர்வுகள் அறிவிப்புலாம் என்ன ஆச்சு? இந்த ஸ்லெட் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்தது. அதுக்கு விண்ணப்பித்துட்டு அதை காத்துக்கிட்டு இருந்தாங்க. காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கு தே தேர்வுக்காக வந்துட்டு விண்ணப்பிக்கும் போது அதுக்கு அந்த ஸ்லெட் எக்ஸாமுக்கு விண்ணப்பித்தவர்கள் வந்துட்டு அதில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்திங்கன்னா ஸ்லெட் எக்ஸாமுக்கான தேர்வும் வந்து தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ அது எப்போ அந்த தேர்வு நடக்கும்னா அதற்கு இன்னும் விடையே இல்லை. சரி, அது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கான டிஆர்பி தேர்வு வந்துச்சு, அறிவிப்பு வந்துச்சு, அது என்னாச்சு? அதுவும் அப்படியே இருக்குது. சரி, ஓகே, ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துலேயுமே இருந்தது, பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறது அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, அது இன்னும் வந்துட்டு, ஏன்னா இப்போ தான் சிலபஸ் மாற்றம்லாம் செஞ்சு அந்த நியூ சிலபஸ்லாம் இப்போ வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷன் வந்துன்னு எதிர்பார்க்கப்பட்டால் அதுவும் வந்துட்டு காணல் நீராகவே போய்கிட்டு இருக்கு. இதில் second grade teachers, U G assistant, சிறப்பு ஆசிரியர்கள், இப்படியான பல ஆசிரியர்கள் வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. தங்கள் பணிக்கான நிரந்தர பணி செய்ய வேண்டுங்கிற அந்த கோரிக்கையோடும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு கற்றல் கற்பித்தல் முறையாக நடந்தால்தானே கல்விங்கிறது வளர்ச்சி இருக்குது. இங்கே கல்வி எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். எல்லாமே வியாபாரமாக மாறிடுச்சு, அது ஒரு பக்கம். ஆனால் பெருமைக்கான ஒரு கல்வியாக தான் இங்கே இருக்குது. நாங்கள் இத்தனை சதவீதம் தேர்ச்சி பெற வைத்து விட்டோம் அப்படிங்கிற அந்த பெருமையை படுத்தக்கூடிய முறையாக தான் இருக்கே தவிர, ஆனால் அந்த கல்வி முறையாக அந்த மாணவர்கள் போய் சேர்ந்துருக்குதா? அதற்கு தகுந்த ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறாங்களா? ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, அதை ஈடு செய்திருக்கிறாங்களா? என்ன தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்தாலும், காலை உணவு மதிய உணவுன்னு கொடுத்தாலும் எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னாலும், ஆனால் இங்கே கற்றல் கற்பித்தலுக்கு ஆள் இல்லாமல் என்ன கொடுத்து என்ன பண்ண?
அப்போ ஆசிரியர் பணி எங்கே? அதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டாச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுலையாவது அந்த கனவுகள் நிறைவேறுமா? அது என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு சின்ன விஷயம் இருந்தால் கூட அது பெரிதாக பார்க்கப்படும். எதிர்கட்சிகள்லாம் அதை பெருசாக தான் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதில் குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டிய ஒன்று, நீங்கள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நம்ம பதிவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் வந்துட்டு
அவர்கள்ங்கிற.
ஒரு சமூக ஆர்வலர் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்துட்டு லாரியால் ஏற்றி கொலை. இயற்கையை பாதுகாப்பதற்காக அதை தட்டி கேட்டதற்காக தான் இந்த கொலை நடந்திருக்கும். அப்போ இதெல்லாம் யார் காரணங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு நாலு பேர் வந்துட்டு சரணடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நாலு பேரில் அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற தகவல் நியூஸ் பேப்பரில் வந்திருக்குன்னா, அவர் அந்த லாரியை ஏற்றும் போது எங்கே தப்பிச்சிருவாருன்னு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு பின்னாடி போய் போய் வந்துட்டு ஏற்றுனதாக சொல்கிறாரு. எவ்வளவு ஒரு கொடூரமான செயல் பாருங்களே. அப்படி ஏற்றக்கூடிய அந்த நபர் வந்துட்டு அவருடைய காழ்ப்புணர்ச்சிக்காக தான் கொன்னாரா? அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? யாருக்கெல்லாம் அவர் அவர் செய்த அந்த ஒரு நல்ல விஷயம் இடைஞ்சலாக அமைந்தது. அப்போ அந்த நபர்கள்லாம் யாரோ அவர்களுக்கு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அந்த குடும்பத்துக்கு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு கூட பத்து லட்சம் கொடுக்குறாங்க இல்லையா? ஏன் இந்த சமூக ஆர்வலர் இயற்கையை பாதுகாப்பதற்காக போராடிய ஒரு நபர் தானே, இவருடைய குடும்பத்திற்கு ஏன் அந்த பத்து லட்சம் கொடுக்கக்கூடாது? இது தமிழக அரசு இதை ஆவணம் செய்ய வேண்டும். இப்படி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷன் நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே ஒரு நபர் வந்துட்டு தீ குளிச்சிருக்காரு. கொடுமையை பாருங்களேன், போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடிங்க. ஏன் எதுக்குன்னு தெரியலை, இனிமே தான் அதை பற்றி தெரியும்னு வைங்களேன். இதில் இந்த கேடுகெட்ட சமுதாயத்தில் பெண்கள் வன்புணர்ச்சி இது ஒரு பக்கம், அங்கொன்று இங்கொன்றுமாக. ஐயோ, இது வந்துட்டு அரசுக்கு எதிரான ஒரு நடைமுறையாக எதிர்க்கட்சிகள் அனைவரும் கொண்டு போகிறாங்க. அப்போ கொண்டு போகும்போது இந்த அரசு என்ன பண்ணுது, ஆட்சி கரையை போக்குவதற்கே போராட வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சீர்திருத்த போகிறாங்க, இதெல்லாம் எப்படி சரி பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. அங்கொன்று இங்கொன்றுமா ஒவ்வொரு நாளும் நரகத்தில் வாழ்கிற மாதிரி இங்கே வந்துட்டு குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதை தடுத்தே ஆகணும். அதுவும் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர் கையில் இருக்கக்கூடியது சட்டம் ஒழுங்கு. அந்த சட்டம் ஒழுங்குகளை வந்துட்டு அதில் ரொம்ப கவனம் செலுத்தி அதை வந்துட்டு சரி செய்ய வேண்டும். மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இன்னொன்று மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி கோரிக்கையெல்லாம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பார்வைக்கெல்லாம் வந்துட்டு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளி நல வாரியத்தில் வந்துட்டு கொடுக்கப்பட்டு அதில் இன்னும் நிறைவேற்றாத பல விஷயங்கள் இருக்குது. இதை வலியுறுத்தி அதெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லி அதற்கான கவன ஈர்ப்பு போராட்டம்லாம் நடத்தப்பட்டது. இந்த ஜனவரி இருபதில் நடத்தப்பட்டது. ஸோ இப்படியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களோட வாழ்வாதாரம் இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதில் இந்த கல்விங்கிறது ஒரு நாட்டோடைய வளர்ச்சிக்கு முக்கியமான பங்கு உள்ளது. இந்த கல்வி ரொம்ப முக்கியம். ஸோ இப்படியான இந்த கல்விக்கு கற்றல் கற்பித்தல் இந்த முறை சரியாக சீராக இருக்க வேண்டும் என்றால் ஆசிரியர், நிரந்தர பணி ஆசிரியர்கள் தேவைப்படுகிறார்கள். அதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்த வேண்டும். அது உடனடியாக அதற்கு துரித நடவடிக்கை எடுத்து வேக்கன்சியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணிகளை வந்துட்டு நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் பள்ளி கல்வி உயர்கல்வித்துறையை சார்ந்து நம்ம வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. உறவுகளே, நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறத விட்டுற வேணாம், முயற்சி செய்யுங்க. அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்தையும் விட்டுறாதீங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு த இக்கட்டான ஒரு தருணத்தில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் தனியார் துறையில் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதில் வரக்கூடிய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதோ பேருக்கு ஆசிரியர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வருமானத்தை வைத்து என் குடும்பத்தை வழி நடத்தவே என் குடும்பத்தை நடத்த இயலாது. என்னுடைய டூ வீலருக்கு பெட்ரோல் போடுறது தான் சரியாக இருக்கும். அப்படியான ஒரு நிலையில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாருக்குமே இப்படியான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் ஏச்சி பேச்சுக்கெல்லாம் இருக்கும். அந்த ஏச்சி பேச்சுக்கு மத்தியிலும் நீங்கள் படிக்க தான் செய்கிறீங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.